Arutperunjothi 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 தனிப்பெருங்கருணை arutperunjothi. அன்பு நிறைவான ஆண்மநேய சான்றோர்களை vallalar தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் மகாதேவ மாலையிலே நாற்பத்தி நான்காவது பாடலை பற்றி சிந்திப்போம். பேதமுறாது மெய்ப்போத வடிவமாகி பெருங்கருணை நிறம் பழுத்து சாந்தம் பொங்கி சீதம் மிகுந்து அருட்கனிந்து கனிந்து மாறா சின்மயமாய் நின்மலமே மணந்து நீங்கா ஆதரவோடு இயன் மௌனச் சுவை மேற் மேற் சுவை மென்மேற் கொண்டு ஆனந்த ரசம் ஒழுக்கி அன்பால் என்றும் சேதமுறாது அறிஞர் உளம் தித்தித்து ஓங்கும் செழுங்கனித செழும் புனித கொழுங்கனியே தேவதேவே என்பது பாடல். பாடலினுடைய பொருளை பதப்பொருளை பார்ப்போம். பேதமுறாது என்றால் பேதமுறாது மெய்ப்போத வடிவமாகி கொஞ்சமேனும் வேறுபாடு இல்லாத மெஞ்ஞான வடிவமாகி பெருங்கருணை நிறம் பழுத்து பெருங்கருணை நிறம் பழுத்து சாந்தம் பொங்கி அப்படின்னா பெருங்கருணை கருணையாகிய பழம், இறைவனின் பெருங்கருணை பழம் பழமாகி மாறா சின்மயமே நின்மலமே மணந்து நீங்கா. இந்த சின்மயம் சின்மயம் என்பது அந்த உபசாந்த நிலை, மன அமைதி நிறைந்து உயர்ந்து சீதம் மிகுந்து குளிர்ந்து அருட்கணிந்து கணிந்து மாறா சின்மயமாய் நின்மலமே மலர்ந்து நீங்கா. இவைகளையெல்லாம் அருட்கணிந்து மாறாது சின்மயமாய் அது என்றும் ஒன்றாக நிறைந்து நின்று வேறுபாடு இல்லாது இணைந்து அறிவுருவமாகி மலம் அற்று, அதான் நின்மலம் என்பது மலம் அற்று நலம் அற்று மணந்து நீங்கா ஆதரவோடு ஒவ்வொரு உயிர்களுக்கும் அந்த மலமற்ற நிலையிலே ஆதரவோடு இருந்து ஆதரவோடு மென் மேல்நிலையில் மேலும் மேலும் இன்பம் கொடுப்பதற்கு கொடுப்பதற்கும் ஆதரவோடு இருந்து ஆனந்த ரசம் ஒழுக்கி ஆனந்த ஆனந்தத்தை கொடுத்து அன்பர்கள் சிறிதும் குறைபாடு இல்லாமல், அதாவது ஆதரவோடு இயன்மவுன சுவை கொண்டு ஆனந்த ரசமொழிக்கு அன்பால் என்றும் சேதமுறாது என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த ஆதரவோடு அன்பர்களுடைய மனம் கொஞ்சமேனும் வாட்டமடையாது. அந்த ஆனந்த ரசமாகிய அந்த இன்பத்தை இன்பத்தை நிரம்ப கொடுத்து அன்பால் என்றும் சேதமுறாது. அந்த உயிர்களுக்கு கொஞ்சமேனும் குறைபாடு இல்லாமல் நிறைந்து விளங்கும் அறிஞருளம் தித்தித்து ஓங்கும் செழும்புனித கொழுங்கனியே. இப்படிப்பட்ட நிலையிலே, அதாவது கொஞ்சமேனும் வேறுபாடு இல்லாது அருள் நிலையிலே கனிந்து ஆதரவோடு மலமற்று நிற்கின்ற அந்த ஆனந்த ரசத்தை அனுபவிக்கின்ற அந்த அறிஞர்கள், அந்த அறிஞர்கள் தித்தித்து ஓங்கும் செழும்புனித கொழுங்கனியே. அவர்கள் தித்திக்கும்படியாக, இனிமை பேரின்பத்திலே திளைக்கும்படியாக நீ கொழுங்கனியாக இருக்கின்றாய். அது செழும், அது நிறைய அடைமொழி கொடுக்குறாங்க. செழும் புனித கொழுங்கனியே, செழுமையான புனிதமான கொழுங்கனி, கொழுத்தகன், அது நல்ல காய்ந்து போன கனி அல்ல, அப்படிப்பட்ட அருட்கனியாக விளங்கும் கொழுங்கனியே தேவதேவே என்று குறிப்பிடுகிறார்கள். இப்ப இன்னொரு முறை அந்த திரண்ட கருத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். கொஞ்சமேனும் வேறுபாடு இல்லாது மெய்ஞான வடிவமாகி பெருங்கருணை பழமாகி மன அமைதி நிறைந்து உயர்ந்து குளிர்ந்து அருட்கணிந்து வேறுபாடு இல்லாது இணைந்து அறிவுருவமாகி மலம் அற்று அருள் மனம் நிறைந்து மென்மேலும் இன்பத்தை கொடுத்து ஆனந்தத்தில் திளைக்கச் செய்து அன்பால் சிறிதும் குறைவுபடாமல் அறிஞர்கள் உள்ளத்திலே தித்தித்து இன்சுவை அளித்து விளங்கும் புனித கொழுங்கனியே தேவதேவே என்பது பாட்டினுடைய திரண்ட பொருள். அவ்வளவுதான். ஏன்னா இந்த பாடல்ல என்ன சொல்கின்றார், இந்த மெஞ்ஞான வடிவமாக இருக்கின்ற இறைவன், குறிப்பா இந்த பாட்டுல சொல்ற கருத்து அதுதான். மெஞ்ஞான வடிவமாக இருக்கின்ற இறைவன் அறிஞர்களுடைய உள்ளத்திலே புனித கொழுங்கனியாக விளங்குகின்றான் என்பதுதான் இந்த பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்து. அதாவது மெஞ்ஞான வடிவமாக இருக்கின்ற இறைவன் அறிஞர்களுடைய உள்ளத்திலே கொழுங்கனியாக தித்தித்து ஓங்க நிற்கின்றான் என்பது இந்த பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்தாகும். பாடல்ல ஒரு முறை இன்னொன்று படிச்சு காட்டியிருக்கான். சேதமுறாது பேதமுறாது பேதமுறா மெய்ப்போத வடிவமாகி பெருங்கருணை நிறம்பழுத்து சாந்தம் பொங்கி சீதம் மிகுந்து, சீதம்ங்கிறது குளிர்ச்சி, சீதம் மிகுந்து அருள் கனிந்து கனிந்து மாறா சின்மயமாய் நின்மலமே மணந்து நீங்கா. இந்த சின்மயம் என்பதுதான் சேர்ந்து இறைவனும் உயிர்களும் சேர்ந்திருக்கும் நிலை. அந்த மலம் நின்மலம் மலம் அற்ற நிலை. நின்மலமே மணந்து நீங்கா ஆதரவோடு இயன்மௌனச் சுவை மென்மே மேற்கொண்டு ஆனந்த ரசம் ஒழுக்கி அன்பால் என்றும் சேதமுறாது அறிஞர் உளம் தித்தித்து ஓங்கும் செழும்புனித கொழுங்கனியே தேவதேவே என்று குறிப்பிடுகிறார்கள். இதனுடைய மேற்பொருளை சிந்தித்து இன்புற வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.